விஜய் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று வெளியாயிருக்கு. விஜய் அவர்கள் எங்கு சென்றாலும் 2 காவலர்கள், ஆயுதம் ஏந்திய ஒரு காவலரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதை பார்த்து சோசியல் மீடியாக்களில் சில பேர் சில விஷயங்கள் சொல்லிகிட்ருக்காங்க. அதில் துரைமுருகன், சாட்டை துரைமுருகன் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருக்காரு, முட்டைக்கு பயந்த கூமுட்டை அப்படின்னு. சமீபத்தில் விஜய் அவர்கள் வெளியே வரும்போது அவர் மேலே முட்டை அடிக்க போகிறோம் அப்படின்னு சில ரசிகர்கள் பேசியிருந்த விஷயங்கள் வந்து பயங்கரமான ஒரு விவாத பொருளாக மாறி இருந்தது. இப்போது வந்து அந்த விஷயத்தை வச்சு இதை ட்ரெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இதே போல் தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதாக ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணப்போ தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து எனக்கு எந்த பாதுகாப்பும் தேவையில்லை, வேண்டாம் அப்படின்னு கோரிக்கை வச்சுருந்தாங்க. அதை ஏற்று காவல்துறையினர் வந்து அப்போது வந்து ஒரு முடிவெடுத்திருந்தாங்க. ஆனால் விஜய் அவர்கள் இந்த பாதுகாப்பு எனக்கு வேண்டாம் அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. இதுவும் இப்போது சோசியல் மீடியாக்களில் பேசுபொருளாக மாறிட்டுருக்கு. ஏன்னா இவர் நடிகராக இருக்கும்போது பிரச்சனை இல்லை, இப்போ அரசியல்வாதியாக மாறிட்டார். அடிக்கடி மக்களை சந்திக்க வேண்டி வரும். எல்லா நேரங்கள்லையும் இவருக்கு பாதுகாப்பு வழங்கிட்டே இருக்க முடியாது. பாதுகாப்பு வழங்கிட்டே இருக்க முடியாது அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு அரசியல்வாதியாக மக்களுடன் நிற்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்களுக்கு எதற்காக பாதுகாப்பு அப்படின்னு வேற நெட்டிசன்கள் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. சரி, இது பற்றிய உங்களுடைய கருத்தை comment ல சொல்லுங்கள்.